ஓம் சக்தி. என் செல்ல பிள்ளையே, உன் குடும்பத்திலேயே நீதான் மிகவும் பொறுமையான பிள்ளை. நீ விவரம் தெரிந்த நாள் முதலாக உன் குடும்பத்திற்காக பல கஷ்டங்களையும் இன்னல்களையும் தாண்டி கடுமையாக உழைத்து கொண்டிருக்கின்றாய். எவ்வளவோ சகிப்புத்தன்மையையும் நீ கொண்டிருக்கிறாய். யார் என்ன சொன்னாலும் சரி, உன் மனதில் கோபம் வந்தாலும் சரி, கஷ்டம் வந்தாலும் சரி, அதனை வெளியே காமிக்காமல் புன்னகையுடன் உன் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரையும் நீ சுமந்து கொண்டிருக்கின்றாய். அது உனக்கு பாரமாக தெரியவில்லை, சுகமாக தெரிகிறது. ஏனென்றால் உன் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரையும் நீ உண்மையாக நேசித்து கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் அது உனக்கு சுகமாக தெரிகின்றது. ஆனால் உன் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களோ உன்னை புரிந்து கொள்ளாமல் உதாசீனப்படுத்துகிறார்கள். இதுவரை நீ அவர்களுக்காக என்னென்னவோ செய்துவிட்டாய். உன் காலத்தை எல்லாம் அவர்களுக்கே கொடுத்து விட்டாய். உன் உழைப்பை எல்லாம் அவர்களுக்கே தந்துவிட்டாய். இதுவரை நீ சேர்த்து வைத்த அனைத்தையும் அவர்களுக்கே கொடுத்து விட்டாய். ஏன், உன்னிடமிருந்த அன்பை கூட அளவுக்கு அதிகமாக அவர்களிடமே கொட்டிவிட்டாய். உன்னிடம் இப்பொழுது எதுவுமே இல்லாமல் தான் இருக்கிறாய். ஆனால் அவர்களோ அதனை புரிந்து கொள்ளாமல் நீ மிகவும் சுயநலவாதி என்று உன்னை உன் முகத்திற்கு நேராகவே சொல்லிக்கொண்டு திரிகிறார்கள். இதுவரை இந்த குடும்பத்திற்காக நீ என்ன செய்தாய்? உன்னால் இந்த குடும்பத்திற்கு என்ன ஆதாயம் என்று வாய்க்கு வந்தபடி உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் உன்னை பேசி உன் மனதை காயப்படுத்துகிறார்கள். நீயோ அம்மாவிடம் வந்து மண்டியிட்டு அழுது கொண்டிருக்கிறாய். அம்மா, இதுவரை என் குடும்பத்திற்காக நான் இழந்தது அதிகம். என் சந்தோஷத்தையும் என் தூக்கத்தையும் இழந்து விட்டேன். என் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உழைத்தேன். நேரம் காலம் பார்க்காமல் தூங்காமல் அவர்களுக்கு என்ன நல்லது செய்ய வேண்டுமோ அதை யோசித்து யோசித்து செய்தேன். ஆனால் இன்று என்னை ஒரு உயிராகவும் நினைக்கவில்லை, பொருளாக கூட நினைக்கவில்லை அம்மா. தூக்கி எறிந்து விட்டார்களே. என்னால் அந்த வலியை அனுபவிக்க முடியாமல் கண்ணீர் சிந்தி கொண்டு உன்னிடம் வந்து நிற்கிறேன். இதற்கு என்ன பதில் சொல்வாய் என்று என்னிடம் கேட்கிறாய். கவலைப்படாதே தங்கமே. உன்னை உதாசீனப்படுத்தின உன் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் ஒரு நாள் உன்னை புரிந்து கொள்ளும் தருணம் வரும். அன்றைக்கு அவர்கள் செய்த தவறை உணர்ந்து உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்பார்கள். அந்த நாள் மிகவும் தொலைவில் இருக்கிறது என்று நீ நினைக்காதே. மிக அருகில் இருக்கிறது. சந்தோஷமாக இரு.